திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பட்டாசு தொழிற்சாலையில் வெடி தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்த போது திடீரென வெடி வெடித்ததில் கட்டிடம் இடிந்து விழுந்தது. இதில் ஆறு பேர் சம்பவ இடத்திலே பலியாகினர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தொலைபேசி வாயிலாக தருகிறார் நமது செய்தியாளர் ராஜன்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி மன்னை நகர் பகுதியில் சிங்காரவேலு என்பவருக்கு சொந்தமான பட்டாசு தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலைக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உரிமம் பெற்று சிங்காரவேலு தொழிற்சாலையை நடத்தி வருகிறார். இங்கு மன்னார்குடி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளான ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் உள்ளவர்கள் திருமணம் மற்றும் கோவில் திருவிழாக்கள் போன்ற நிகழ்வுகளுக்கு இங்குதான் வெடி வாங்கி செல்வார்கள். இந்த நிலையில் மன்னார்குடி ராஜகோபாலசாமி கோவில் திருவிழாவுக்காக வெடி தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் இரவு பகல் வேலை பார்த்து வந்தனர். இந்நிலையில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் சிங்காரவேலு உட்பட ஏழு பேர் வெடி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு இருந்தனர். அப்போது திடீரென வெடி வெடித்ததில் வெடி தயாரிப்பு கட்டிடம் இடிந்து விழுந்தது. வெடி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த அனைவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் சம்பவ இடத்திலேயே சிங்காரவேலு, சுரேஷ், அறிவு, வீரையன், பாபு, மோகன் உள்ளிட்ட ஆறு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஷேக் அப்துல்லா என்பவர் மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த வெடி விபத்தின் போது அருகில் இருந்த வீடுகள் அதிரத் தொடங்கியதை அடுத்து அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் பொதுமக்கள் அச்சமடைந்தனர்.
அதாவது காலைல வேலைக்கு வந்தோம். வேலைக்கு வந்து நான் இப்போ தான் வந்து சட்டையை கழட்டி உள்ளே மாட்டிட்டு வெளில வேலைக்கு வந்தேன். அப்போல்லாம் வெளில இருந்தோம். சவுண்டு கேட்டுச்சு. ஒரு பத்து செகண்டு தான் சத்தம் கேட்டுச்சு. நான் உள்ளேருந்து வெளில வரதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. உள்ளே ஆறு பேர் வேலை பார்த்தாங்க. நாங்கள் நாலு பேர் வெளில இருந்தாலும் நாங்கள் அதில் ரெண்டு பேத்துக்கு அடி, ஆறு பேர் இறந்துட்டாங்க.
இது காலையில் ஒரு ஒன்பதே கால் இருக்கும். பெரிய ஒரு பெரிய அதிர்வு உள்ள மாதிரி பெரிய சவுண்டாக வந்து ரொம்ப அதிகமாக கேட்டுச்சு. என்ன எப்போதும் வந்து வானம் வெடிக்காது இதுன்னு டெய்லி இங்கே திருவிழா நடக்கிறதுனால இது திருவிழா சத்தம் தான் நினச்சோம். அப்புறமேல பார்த்தா கரும்புகையாக வந்துச்சு ரொம்ப அதிகமாக. இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் பாலத்துக்கு வந்துட்டு ரெண்டு ஒரு உடல் வந்து சிதறி கிடந்துச்சு. பாக்கியெல்லாம் அதுக்கு பிறகு ஃபயர் சர்வீஸில் ஃபஸ்ட்டு வந்தாங்க, அப்புறம் போலீஸ் எல்லாம் வந்தாங்க. பெரிய விபத்து தான் இது. இந்த இடம்லாம் தரமட்டமாகிடுச்சு.
தகவல் இருந்த மன்னார் மன்னார்குடி தீயணைப்பு நிலையத்திலிருந்து தீயணைப்பு மீட்பு வீரர்கள் வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் கூத்தாநல்லூர், கோட்டூரில் இருந்தும் தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இது குறித்து மன்னார்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். முதல் கட்ட விசாரணையில் பட்டாசு ஆலை வெடி விபத்திற்கு காரணம் வெடி தயாரிக்கும் பொழுது வெடிமருந்து உரசி விபத்து ஏற்பட்டதாக இல்லை, மிகவும் கசிவு ஏற்ப மின் கசிவு ஏற்பட்டு விபத்து ஏற்பட்டதா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.